Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது புடலங்காய் பொரியல். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடாயில் வச்சுருக்கோம். எண்ணெய் சூடாகட்டும். கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 5-6 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் கொஞ்சம் இப்படி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து லேசா எண்ணெயிலே வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. பார்க்கும் போதே தெரியுது அங்கங்க நல்லா பொன்னிறமா வந்துருச்சு. இப்ப ஒரு 400 கிராம் புடலங்காய் எடுத்து உள்ள இருக்க தோலை கட் பண்ணி வச்சு, விதையை சீவி எடுத்துட்டு தோலையும் சீவி எடுத்துட்டு இப்படி வாஷ் பண்ணி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, தூள் உப்பு தான் சேர்த்திருக்கேன். கல் உப்பு சேர்க்கும் போது எண்ணெயில வதக்குறதுனால கரையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அங்கங்க கடிபடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால தூள் உப்பு சேர்த்திருக்கேன். இப்ப நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தண்ணி தெளிக்க வேண்டாம். புடலங்காய் வந்து கொஞ்சம் சீக்கிரமாவே வதங்கிரும் எண்ணெயில. அதுல இருந்தே கொஞ்சம் தண்ணி விடும். பாருங்க, நம்ம தண்ணியே ஊத்தலை, இருந்தாலும் நமக்கு எவ்வளவு தண்ணி வந்திருக்குதுன்னு. அதனால அப்படியே இருக்கட்டும், வதங்கிரும். ஒரு தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். ஓபன் பண்ணி பார்ப்போம். இடையில அப்பப்போ எடுத்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுல இருந்து எவ்வளவு தண்ணி விட்டு வேகுதுன்னு பாருங்க. இப்ப பாதி வேக்காடு வெந்துருச்சு. இன்னொரு பாதி வேகணும். இன்னொரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். இடையில அப்பப்ப எடுத்து இப்படி கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ மூடி வச்சிருவோம். மறுபடியும் பார்க்கும்போதே தெரியுது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்து வெந்துருச்சு. இன்னும் 2 நிமிஷம் மட்டும், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அந்த தண்ணி மட்டும் வத்துனா போதும். இப்போ புடலங்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ திருவுண தேங்காய் பூ மட்டும் ஃபைனலா சேர்த்துக்கலாம். புடலங்காய் பொரியல் ரொம்ப ஈஸி, ரசத்துக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். சாம்பார் எல்லா குழம்புக்குமே நம்ம வச்சு சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, தண்ணி சத்து உள்ளது. இந்த வெயில் காலத்துக்கு நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணலாம். வாரத்துக்கு ஒரு முறை இந்த புடலங்காய் பொரியல் சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. அவ்வளவுதான், புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான பொரியல் செய்யணும் அப்படின்னா புடலங்காய் வாங்கி செஞ்சிடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கலாம். பாய்.